ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, இந்த இடத்துல பாருங்கள், பேங்க் நிஃப்டி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நமக்கு பேங்க் நிஃப்டி 71.65 பாயிண்ட் வந்து ப்ளஸில் க்ளோஸ் ஆச்சு. காலையில் பார்க்கும்போது நல்ல ஒரு அப்சைட் ரேலி இருந்தது, மறுபடியும் ஒரு டவுன் சைடு ரேலி இருந்தது. மறுபடியும் 12:30 மணிக்கு மேலே ஒரு புல் பேக் ரேலி ஸ்டார்ட் ஆகிட்டு பாசிட்டிவில் நமக்கு 71.65 பாயிண்ட்டு பாசிட்டிவ் க்ளோஸ் வச்சுருக்கு. ஆனால் நிஃப்டி வந்து நெகட்டிவ் க்ளோஸ் தான் வச்சுருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நிஃப்டி விட பேங்க் நிஃப்டி தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு. இது டேட்டா அடிப்படையில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாட்டி பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், நான் பேங்க் நிஃப்டி எடுத்து வச்சுருக்கேன். நிஃப்டி காட்டிலும் பேங்க் நிஃப்டி தான் ரொம்ப நல்லா டேட்டா இன்றைக்கி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புட் சைடு வந்து 73,280 கான்ட்ராக்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி நியூ ஒயே உள்ளே வந்திருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், கால் சைடு மைனஸில் போயிருக்கு. 99,803 கான்ட்ராக்டு மைனஸில் போயிருக்கு. அதாவது கால் சைடு உள்ளவங்களாம் ஷார்ட் கவர் பண்ணிவிட்டு வெளியில் போயிருக்காங்க. இது நல்ல ஒரு டேட்டாவும் கூட. அதனால தான் நிஃப்டி விட பேங்க் நிஃப்டி இன்றைக்கி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஏன்னா இந்த இடத்துல நம்ம ரெண்டு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கலாம். ஒன்று, புட் சைடு கால் ரேட் அதிகமாக உள்ளே வராங்க, இது நல்ல ஒரு டேட்டா. இன்னொன்று, கால் சைடு உள்ளவங்க எல்லாமே ஷார்ட் கவரிங் பண்ணிவிட்டு வெளியில் போகிறாங்க. ஸோ அதனால் இதோட சென்டிமெண்ட் வந்து பாசிட்டிவாக அமைஞ்சுது. அதனால தான் இன்றைக்கி நிஃப்டி நெகட்டிவாக க்ளோஸ் ஆனாலும் பேங்க் நிஃப்டி பாசிட்டிவாக க்ளோஸ் வச்சுருக்கு. அதுக்கு இந்த டேட்டாவும் ஒரு காரணமாக இருக்குது. இதை நாம் நம்ம ப்ராஃபிட் மார்ட்டோட ஆப்ஷன் சைட்லையும் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு சேஞ்ச் ஓஏயில் வந்துட்டு எல்லாமே மிக்சடாக இருக்குது. சில ஸ்ட்ரைக் ப்ரைஸில் சேஞ்ச் ஓஐ உள்ளே வந்திருக்காங்க, சில ஸ்ட்ரைக் ப்ரைஸில் எக்ஸிட் ஆகிருக்காங்க. புட் சைடும் சில ஸ்ட்ரைக் ப்ரைஸில் உள்ளே வந்திருக்காங்க, இந்த மணிலாம் எக்ஸிட் ஆகிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்பைரி டே ரொம்ப கிட்ட வந்துட்டதுனால, நாளைக்கு எக்ஸ்பைரி டே இருக்கிறதுனால பாதி பேர் இந்த கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணுவாங்க, இன்னும் பாதி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் கான்ட்ராக்டுக்கு மாறிடுவாங்க. இப்போவே நான் என்ன பண்ணுறேன்னா நெக்ஸ்ட் மந்த் கான்ட்ராக்டும் எடுக்கிறேன். 10/28 இதோட கான்ட்ராக்ட் எடுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள், உங்களுக்கு கால் சைடும் ஓஏ இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதேமாதிரி புட் சைடு தான் உங்களுக்கு ஓஏ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸாக ஒரு டைம் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதில் நம்ம பார்க்கும்போது put call ratio வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரே சமமாக இருக்குது. இது நான் நெக்ஸ்ட் மந்தில் வந்து இதோட எக்ஸ்பைரி டே வந்து நெக்ஸ்ட் மந்தில் இருக்குது, அதனால் நான் இந்த மந்த்துக்கு மாற்றிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நெட் ஓஏ கால் சைடு வந்து 2.34 க்ரோர் இருக்குது. புட் சைடு பாருங்கள், 1.92 க்ரோர் வந்து புட் சைடு இருக்குது. ஆனால் இதை நான் என்ன பண்ணுறேன்னா சேஞ்ச் இன் ஓஏ போய் கன்வெர்ட் பண்ணுறேன். இப்படி நம்ம மாற்றும் போது பாருங்கள், உங்களுக்கு கால் சைடு பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு எக்ஸிட் ஆகிருக்காங்க. கால் சைடு கீழே வந்து கொடுக்குது பாருங்கள், 15.10 லேக்ஸ் வந்து எக்ஸிட் ஆகிருக்காங்க. கால் சைடு கீழே இருக்குது பாருங்கள், உங்களுக்கு கால் சைடு 43.61 லேக்ஸ் வந்து வெளியில் போயிருக்காங்க. ஆனால் புட் சைடு பாருங்கள், 15.10 லேக்ஸ் உள்ளே ஃப்ரெஷ்ஷாக உள்ளே வந்திருக்காங்க. இதை தான் நமக்கு இந்த மாஸ்டர் சீட்லேயும் காட்டுது பாருங்கள். இந்த இடத்துல கான்ட்ராக்டாக காட்டுது.
இங்கே நீங்கள் பார்க்கும்போது க்ரோஸில் காட்டும், ஆனால் இங்கே பார்க்கும்போது கான்ட்ராக்டாக காட்டும். இதுதான் பாருங்கள், புட் சைடு 73,280 கான்ட்ராக்ட் ஃப்ரெஷ்ஷாக உள்ளே வந்திருக்காங்க. ஆனால் கால் சைடு பாருங்கள், மைனஸில் 99,803 கான்ட்ராக்டு வெளியில் போயிருக்காங்க. இதே டேட்டா தான் நமக்கு இந்த இடத்துலையும் காட்டுது. என்ன ஒரு வித்தியாசம், எக்ஸல் சீட்டில் பார்க்கும்போது கான்ட்ராக்டாக இருக்குது, இதில் பார்க்கும்போது க்ரோஸில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு கால் சைடு எல்லாமே எக்ஸிட் ஆகிருக்காங்க, புட்டு சைடு ஃப்ரெஷ்ஷாக உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இதுதான் நமக்கு காட்டுது. இப்போ இந்த கிராஃப்லேயும் கூட நம்ம பாருங்கள் உங்களுக்கு கால் சைடு இந்த க்ரீன் கலர்ஸில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்துட்டு எக்ஸிட் பண்ணிவிட்டு வெளியில் போயிருக்காங்க. புட் சைடு பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக உள்ளே வந்திருக்காங்க. இதில் பாருங்கள், 54,500 புட் ஆப்ஷன், அதுக்கும் அடுத்தபடியாக 54,100, அதுக்கும் அடுத்தபடியாக 54,000 புட் ஆப்ஷன். இது மூணுலேயும் அதிகமான நியூ ஓஏ உள்ளே வந்திருக்காங்க. எக்ஸிட் ஆனது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55,500 கால் ஆப்ஷன், அதுக்கும் அடுத்தபடியாக 55,400 கால் ஆப்ஷன், அதுக்கும் அடுத்தபடியாக 55,300 கால் ஆப்ஷன். இது மூணுலேயும் ஹையஸ்ட்டாக வந்து எக்ஸிட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நிஃப்டியை விட பேங்க் நிஃப்டி ரொம்ப நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு டேட்டா தான். அதேமாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ட்ரெண்டிங் ஓஏலையும் ஒரு டைம் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம நிஃப்டியில் போன வீடியோவில் பார்த்த மாதிரி ட்ரெண்டிங் ஓஏயில் பார்க்கும்போது பாருங்கள், காலையில் ஓப்பன் ஆகிட்டு உங்களுக்கு புட் சைடு தான் அதிகமான ரேட்டு உள்ளே வந்தாங்க, கால் சைடு எக்ஸிட் தான் ஆயிருந்தாங்க. மறுபடியும் உங்களுக்கு 11:30 மணிக்கு வந்து ஒரு கிராஸ் ஓவர் நடந்தது. அகைன் 1:15 மணிக்கும் ஒரு கிராஸ் ஓவர் நடந்தது. சேம் இதே கண்டென்ட்டு தான் இந்த டேட்டாவில் பார்த்தாலும் உங்களுக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது இதோட சென்டிமெண்ட்டு 9:15, 9:18 இந்த ரெண்டு இடத்துல தான் நெகட்டிவாக காட்டியிருக்கு. அதுக்கப்புறமா உங்களுக்கு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டு தான் கொடுத்துருக்கு. தொடர்ந்து இதோட பாசிட்டிவ் சென்டிமெண்ட் என்ன டைம் வரைக்கும் வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா 11:45 வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவ் சென்டிமெண்ட், அதுக்கப்புறம் தான் நெகட்டிவ் சென்டிமெண்ட்டாக கிராஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா நீங்கள் பார்க்கும்போது 1:24 வரைக்கும் நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருந்திருக்கு, அதுக்கப்புறமா பாசிட்டிவ் சென்டிமெண்ட் மாறி இருக்குது. ஃபைனலாக உங்களுக்கு மார்க்கெட் க்ளோஸ் வைக்கும்போது பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டில் தான் க்ளோஸ் வச்சுருக்கு. கிராஃபும் நமக்கு அப்படி தான் காட்டுது. அதேமாரி இந்த நெட் மாஸ்டர் கான்ட்ராக்ட்லேயும் நமக்கு பாசிட்டிவ் சைடு தான் இந்த ஓஐ வந்து நமக்கு சொல்லுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த மாஸ்டர் எக்ஸல் சீட்டை பற்றி நீங்கள் இன்னும் நிறைய தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அது மூலிமா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் நான் உங்களுக்கு அதிகமான டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.